Urban Green சேனலின் அன்பான வணக்கங்கள். நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் மற்றும் இந்நாள் இனிய நாளாக அமைய என் வாழ்த்துக்கள். என்றும் போல் இன்றைய நாளும் என் தோட்ட வேலைகள் செடிகளுக்கு நீர் பாய்ச்சுவதிலிருந்தே ஆரம்பம் செய்கிறது. பெரும்பாலும் அனைத்து செடிகளும் நல்ல முறையில்தான் இருக்கின்றன. ஆனால் சில ரோஜா செடிகளின் இலைகள் ஆரோக்கியமானதாக தெரியவில்லை. ஒன்று, நான் கொடுக்கும் நீரின் நிலை சரியில்லாமல் இருக்கலாம் அல்லது ஏதாவது ஒரு ஊட்டச்சத்து குறைபாடுடன் இருக்கலாம். மேலும் என் ரோஜா செடிகள் பூக்கும் தருணத்தில் இருப்பதால் இன்று அதற்கு ஏற்றாற்போல் இன்று பாஸ்பரஸ் மற்றும் பொட்டாசியம் நிறைந்த உரத்தை மட்டுமே கொடுக்கப் போகிறேன். monopotassium phosphate என்றழைக்கப்படும் பூஜ்ஜியம் ஐம்பத்தி இரண்டு முப்பத்தி நான்கு N P K உரமானது பாஸ்பரஸ் மற்றும் பொட்டாசியம் நிறைந்த நன்கு நீரில் கரையும் உரமாகும். இதை பூக்கும் தருணத்தில் பயன்படுத்துவதால் பூவுதிர்தல் தடுக்கலாம் மற்றும் சீரான நல்ல தரமுள்ள பூக்களை பெறலாம். மேலும் இது தாவரத்தின் வேர் வளர்ச்சிக்கும் நோய் எதிர்ப்பு சக்திக்கும் உறுதுணையாக இருக்கும். தேவையான அளவு நீரில் கலந்து எடுத்து செடிகளுக்கு பயன்படுத்தலாம். இந்த ரோஜாவின் இலைகள் வெளிறியது போல உள்ளது. ஆரோக்கியமான இலைகள் நல்ல கரும்பச்சையாக இருக்கும். இது பெரும்பாலும் நுண்ணூட்டச்சத்து குறைபாடாக இருக்கலாம் அல்லது நான் கொடுக்கும் நீரின் பிஎச் மாறுபாட்டாலும் இருக்கலாம். இதை சரிசெய்ய முதன்மையாக நான் தாவரங்களுக்கு நுண்ணூட்ட உரத்தை சிறிதளவு நீரில் கலந்து இலைவழித் தெளிப்பானாக கொடுக்கப் போகிறேன். இதன் பலன்கள் பின்வரும் புதிய இலைகளில் காணலாம். நுண்ணூட்டச்சத்து குறைபாடாக இருந்தால் நாம் தெளிக்கும் நுண்ணூட்டத்தை இலைவழியாக தாவரங்கள் எடுத்துக்கொண்டு பின்வரும் புதிய இலைகளை செழுமையாக காட்டும். இல்லை என்றால் நாம் கொடுக்கும் நீரின் பிஎச் மற்றும் டிடிஎஸ் அளவை தெரிந்து கொண்டு அதற்கேற்ப மாறுதலை கொண்டு வர வேண்டும். மண்ணில் இருக்கும் அனைத்து செடிகளும் பொதுவாக ஆரோக்கியமற்றதாக தெரிகிறது. ஒருவேளை தழைச்சத்து குறைபாடாக இருக்கலாம் என தோன்றுகிறது. ஆகவே நான் என்னிடம் இருக்கும் மீன் அமிலத்தை இலைவழித் தெளிப்பானாக கொடுக்கப் போகிறேன். தழைச்சத்து நன்றாக இருந்தால் செடிகள் நல்ல செழிப்புடன் இருக்கும். ஆகவே தழைச்சத்து நிறைந்த மீன் அமிலத்தை இலைவழியாக கொடுக்கலாம். பின்வரும் நாட்களில் இந்த மீன் அமிலத்தின் பலனை மதிப்பிடலாம்.
மீண்டும் ஒரு புதிய காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.